Hi, welcome to TheAromaStudio. இன்றைக்கி டெலிஷியஸான ரவா லட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ரவை, முந்திரி, காந்தராட்சை, ஏலக்காய் தூள், நெய், சர்க்கரை, பால். அதை எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு 2 கப் ரவை சேர்த்துக்கலாம். கரெக்டாக இது 2 கிலோ ரவைங்க. 2 கிலோ ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை எவ்வளோக்கு எவ்வளோ வறுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரவா லட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பச்சை ஸ்மெல் வரும். நல்லா நம்ம கை எடுக்காமல் ரவையை வந்து கைவிடாமல் கலரி விட்டுக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா ரவை தீஞ்சிரும். இப்போது ரவையோட பச்சை ஸ்மெல்லு நல்லா போயிருச்சு. இப்போது இந்த ரவையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ரவை வந்து ஆறணுங்க. ரவை ஆறட்டுன்றதுக்காக ஒரு தட்டில் மாற்றி வச்சாச்சு. ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே சைடில் நான் சர்க்கரையும் தூள் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே ஜாரில் நம்ம ரவையையும் போட்டு ஒரு ப்ளஸ் மோடில் வந்து ஒரு 2 to 3 times வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மாவாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் லட்டு வந்து பிடிக்க வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது அதே கடாயை வச்சு நம்ம 1/2 லிட்டர் நெய்யை வந்து அதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிக்கிட்டு நெய் நல்லா சூடாகணும். நெய் நல்லா சூடான உடனே சிம்மில் வச்சுட்டு நம்ம முந்திரி பருப்பை அதில் போட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும்ங்க, இல்லைன்னா முந்திரி தீஞ்சிரும். அதனால் வந்து முந்திரி கொஞ்சம் ப்ரௌன் ஆன பிறகு நம்ம காந்த திராட்சையும் அதில் போட்டுட்டு காந்த திராட்சை நல்லா உப்பி வர வரைக்கும் நம்ம அதை வறுத்து எடுத்துக்கணும். அந்த சைடில் நல்லா ப்ரௌன் ஆயிருங்க, முந்திரியும் சேர்ந்து ப்ரௌன் ஆயிரும். இப்போ நல்லா திராட்சை வந்து உப்பி வர ஆரம்பிக்குதுங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கலாம் முந்திரி திராட்சையை. நல்லா வறுப்பட்டுச்சு. இதை அடுப்புலேருந்து நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். எல்லா ஸ்வீட்லேயும் உப்பு சேர்க்கும் போது ஒரு டேஸ்ட்டு கூட்டி குடிக்கும். அதனால் இப்போ சூடான நெய்யில் நம்ம லைட்டாக அரைச்சி வச்ச ரவையும் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 பேர் செய்யும் போது சீக்கிரமாக முடியும். அதனால் நாங்கள் 2 பேர் சேர்ந்து செய்கிறோம்.
நல்லா கலந்து விட்டுக்கணும். நெய், ரவை, முந்திரி, திராட்சை எல்லாம் ஓரளவாக கலர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான நம்ம ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூளை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தூள் பண்ண சர்க்கரையும் அதில் சேர்த்துக்கலாம். நம்ம ரவால இந்த கப்பில் 1.5 கப்லேருந்து 1 கப் உங்களுக்கு சுகர் லெவலை பொறுத்து நீங்கள் ஏற்றி இறக்கி சர்க்கரையை சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு 1.25 கப்பு வந்து தேவைப்பட்டுச்சு. நான் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த சர்க்கரை, ரவை, நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாமே ஒன்று பட கலந்து விட்டுக்கணும். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், பாலை காசி வச்சுக்கோங்க. சூடான பால் தான் இதுக்கப்புறம் இதில் ஊற்றணும். நான் சூடான பாலை காசி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது நல்லா கலந்துக்கிட்டோம். நான் கேஸில் சிம்மில் வச்சுருக்கேன் பாலை. இது நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ காசின பாலை கொஞ்சமாக ரவுண்டாக சுற்றி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாலை தேவைன்னா ஊற்றி கலந்து பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப இறுகிடும். இப்போ பால் ஊற்றும் போது தான் நம்மளுக்கு லட்டு நல்லா பிடிப்படும். அதனால தான் பால் விட்டு பிசைஞ்சு பிசைஞ்சோன்னா லட்டு நல்லா பிடிக்க வரும். பாருங்கள், லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா ரவையும் உருண்டை பிடிச்சி நம்ம வச்சுக்கலாம். எனக்கு ஒரு 1/2 கிளாஸ் பால் தேவைப்பட்டுச்சுங்க. 1/2 கிளாஸ் பாலே போதும். போட்டு நல்லா கலக்கி எல்லாமே பிடிச்சி வச்சாச்சு. இது சூப்பராக குயிக்காக பண்ணிடலாம். ஒரு 20 to 25 மினிட்ஸில் நம்ம இந்த லட்டுவை வந்து முடிச்சிடலாம். இனிஷியல் குக்கிங்கில் இருக்கிறவங்க கூட இந்த லட்டை வந்து ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். நீங்கள் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. உண்மையாகவே சூப்பராக சிம்பிளாக இருக்கும். நியூ இயருக்கான ஸ்வீட்டு ரெடி ஆகிடுச்சுங்க, ரவா லட்டு. எங்கள் சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பபாய்.